ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல வந்து நம்மளுடைய ஸ்கேம்ட்ரா அவங்களோட விளையாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு 2 வாரம் முன்னாடி ஒரு விஷயம் நடந்ததில்ல, கார்டனில் போய் உட்காந்து உட்காந்து அழறாங்க. ஸோ திருப்பியும் முதல்ல இருந்துன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு வந்து கேமரா வந்து ஜூம் பண்ணுது. அவங்க வந்து என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க, ப்ரே பண்ணுறாங்களாமா. சரி ஓகே. இந்த வாட்டி சாந்திரா கிட்ட மாட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் தான். ஸோ விக்கல்ஸ் வந்து அதே கேள்வி அமித்லாம் வந்து பண்ணாங்கல்ல, அதே கேள்வி, என்ன சாந்திரா என்ன ஆச்சு, தண்ணி வேணுமா, நீங்கள் ஏன் அழறீங்கன்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் வந்து கம்ஃபர்ட் பண்ணுறாங்க. இல்லை என்னால் முடியலை, Viyana வந்து என்னை தொரத்தி தொரத்தி அடிக்கிறா, என்னை எங்கேயுமே வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டேன்றா, நான் பண்ண ஏதோ ஒரு விஷயத்த வந்து அவன் சொல்லினே இருக்கான், என்னால் தாங்க முடியல, பிரஜன் வந்தால் போதும்னு இருக்குது, அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது, என்னால் இதெல்லாம் வந்து சகிச்சுட்டு இருக்க முடியலன்னு சொல்லிட்டு நம்ம சாந்திராக்கா வந்து ஒரே அழுவு. ஆனால் சத்தியமாக சொல்கிறாங்க, இவங்க அழறது பார்க்கறதுக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. எனக்கு சத்தியமாக வந்து எந்த ஒரு ஃபீலிங்குமே கிடையாது. நீ அழு, ஏன்னா நீ பண்ண விஷயத்துக்கு இது பத்தாது, அந்த மாதிரி தான் வந்து என்னோட மைண்ட் வாய்ஸ் இருந்தது. நீ எப்போ பார்வை பிளான் போட்டு தூக்குனியோ அன்னையிலேருந்து வந்து இல்லைன்னா அந்த நிமிஷத்துலேருந்து உன்னோட கர்மா வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உனக்கு இனிமேல் வந்து கிடைக்கிறது எல்லாமே வந்து நீ பண்ண கர்மா தான், அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. விக்ரம் கிட்ட நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. நான் அப்பா இறந்த போது ரொம்ப அழுது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி அழுததே கிடையாதுன்னு சொல்லிட்டு பொய் பொய்யா சொல்கிறாங்க. அதுக்கு இந்த வக்கரம் பிடிச்சவன் வேற சொல்கிறேன், இல்லைங்க நீங்கள் உங்களுடைய கடனுக்காக தானே இங்கே வந்தீங்க, அப்புறம் என்ன, இதெல்லாம் நம்ம சர்வே பண்ணி தான் ஆகணும், நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம் இதில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து எதுவுமே சொல்லாதீங்கன்னு விக்ரம் வந்து ரொம்பவே வந்து ஆறுதல் சொல்கிறாராம். சரி, என்னதான் வந்து சாந்திரா அழுதாலும் புலம்புனாலும் சரி, சாந்திரா உங்களுக்கு வந்து ஆடியன்ஸ் கிட்ட இருந்து எந்த ஒரு சிம்பத்தியுமே கிடைக்காது. ஏன்னா நீங்கள் அழுது அழுது சாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் பண்ணுறீங்கல்ல, அது நாங்கள் பார்த்தாச்சு, எல்லாமே போதும். ஒரு 2 வாரமாக 3 வாரமாக கன்ஃபியூஸில் இருந்தோம், என்னது இது, இவ இங்கே என்ன ட்ரை பண்ணுறாங்க, எப்படி வந்து எதுக்காக இதெல்லாம் வந்து பண்ணுறாங்கன்னு யோசிச்சோம். ஆனால் இதெல்லாம் வந்து பாருக்கு போட்ட ஸ்கெட்சுன்னு சொல்லிட்டு போன வாரம் தான் தெரிஞ்சுது. அதனால நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணுங்கள், அதை பார்த்தாவது அட்லீஸ்ட் நாங்கள் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கோம்.